Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், velmaaral தான் நம்ம ஃபுல்லாக வந்து இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். டிஸ்கஸ் மீன்ஸ் நான் அதை எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத நான் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் படித்து காட்டுறேன். ஸோ நிறைய பேருக்கு வந்து புதுசாக velmaaral start பண்ணும்போது அது எப்படி படிக்கணும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு குழப்பம் இருக்குது. ஸோ அது எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத நான் ஃபுல்லாகவே வந்து படித்து காட்டுறேன், ஓகேங்களா? ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லேட் பண்ணாமல் நம்ம டேரெக்டாக வந்து velmaaral வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நீங்கள் முருகப்பெருமானை மனசில் வந்து நினச்சிட்டு வேலும் மயிலும் சேவலும் துணை அப்படிங்கிறத வந்து நீங்கள் ஒரு 3 தடவை சொல்லுங்கள். ஸோ வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. அடுத்தது திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. இந்த வரியை வந்து 12 தடவை சொல்லணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. ஸோ 12 தடவை இதை சொல்லி முடித்ததுக்கப்புறமா பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். இந்த மாதிரி ஒவ்வொரு அந்த பாடல் வரியை நீங்கள் படித்ததுக்கு அப்புறமாவும் நீங்கள் மறுபடியும் திருத்தணியில் சொல்லணும். ஸோ படிக்க ஆரம்பிக்கலாம். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. என்ன மேடம், ஒவ்வொரு பாடலுக்கு அப்புறமா ஒரு தடவை தானே சொல்லணும்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன மூணு தடவை சொல்கிறீங்க அப்படின்னா, அந்த பாடல் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு தடவை சொன்னேன். ரெண்டாவது பாடல் வரி வந்து திருத்தணி தான் ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதுக்கு ஒரு திருத்தணி, அந்த திருத்தணி முடிஞ்சதுக்கப்புறமா கடைசி வரியில் திருத்தணி சொல்லணும். ஸோ அதனால் மூணு தடவை திருத்தணி உதித்தருளும் சொன்னோம். இப்போ அடுத்தடுத்து ஒவ்வொரு பாடல் வரி முடிஞ்சதுக்கப்புறமா திருத்தணி சொல்லலாம். ஸோ நான் படிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து ஆடியோ லிசன் பண்ணி எப்படி படிக்கணுங்கிறத நீங்கள் ஆடியோ வந்து ரிப்பீட்டாக கேட்டு கேட்டு அதே மாதிரி படிங்க, சரிங்களா? ஸோ இப்போ நான் ஃபுல்லாக படித்து காட்டிடுறேன். சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. தருக்கி நமன் முறுக்கவரின் எருக்கு மதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகர் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பனைக்கை முக படக்கடர மதத்தவள கஜக்கடவுள் பதத்திடும்நீ களத்து முனை தெறிக்க வரம் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சினத்தவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குரைத்தலைகள் சிரித்த எயிர் கடித்துவிழி விழித்தலற மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. துதிக்கும் அடி யவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கொர் துணை ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. தலத்தில் உள கணத்தொகுதி களிப்பின் உண வளைப்பதென மலர்க்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளை வாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பழுத்தமுது தமிழ்ப் பலகை இருக்குமொரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரைகுகையை இடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திசைக்கிரியை முதற்கு லிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டின் இடை பறக்க அற விசைத்ததிர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சுடர்ப்பரிதி ஒளிப்ப நில ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. தனித்துவழி நடக்கும் என திடத்துமொரு வலத்தும் இரு புறத்தும் மறு அடுத்திரவு பகற்றுணைய தாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பசித்தலகை முசித்தழுது முரைப்படுதர் ஒழித்தவுணர் உரத்துதிர நிணத்தசைகள் புசிக்க அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திரைக்கடலை உடைத்துநிறை புனற்கடிது குடித்துடையும் உடைபடைய அடைத்துதிரம் நிறைத்துவிளை யாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சுரர்க்கும்முனி வரர்க்குமக பதிக்கும்விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சலத்து வரும் அரக்கர் உடற் கொழுத்துவளர் பெருத்த குடர் சிவத்த தொடை எனச் சிகையில் விருப்பமொடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சுரர்க்கும்முனி வரர்க்குமக பதிக்கும்விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சலத்து வரும் அரக்கர் உடற் கொழுத்துவளர் பெருத்த குடர் சிவத்த தொடை எனச் சிகையில் விருப்பமொடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பசித்தலகை முசித்தழுது முரைப்படுதர் ஒழித்தவுணர் உரத்துதிர நிணத்தசைகள் புசிக்க அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திரைக்கடலை உடைத்துநிறை புனற்கடிது குடித்துடையும் உடைபடைய அடைத்துதிரம் நிறைத்துவிளை யாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சுடர்ப்பரிதி ஒளிப்ப நில ஒழுக்கும் மதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. தனித்துவழி நடக்கும் என திடத்துமொரு வலத்தும் இரு புறத்தும் மறு அடுத்திரவு பகற்றுணைய தாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பழுத்தமுது தமிழ்ப் பலகை இறுக்குமொரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரைகுகையை இடித்துவழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திசைக்கிரியை முதற்கண்.
ஈசன் அறுத்த சிரை முளைத்த தென முகட்டி னிடை பறக்க அற விசைத்ததிர வோடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. துதிக்குமடி யவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கி னவர் குலத்தை முதல் அரக்கலையும் எனக்கொரு துணை ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. தலத்தில் உள கணத்தொகுதி களிப்பின் உண வழைப்ப தென மலர்க்கமலக் கரத்தின் முனை விதிர்க்க வளை வாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பணைக்கை முகப் படக்கடர மதத்தவள கஜக்கடவுள் பதத்தி டும்நீ களத்து முனை தெறிக்க வரம் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சினத்தவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குரைத்தலைகள் சிரித்த எயிற் கடித்துவிழி விழித்தலற மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. தருக்கி நமன் முறுக்க வரின் எருக்கு மதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகர் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மறச் சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. தருக்கி நமன் முறுக்க வரின் எருக்கு மதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகர் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பருத்த முலை சிறுத்த இடை நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மறச் சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. தலத்தில் உள கணத்தொகுதி களிப்பின் உண வழைப்ப தென மலர்க்கமலக் கரத்தின் முனை விதிர்க்க வளை வாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. துதிக்கும் அடி யவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கோர் துணை ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சினத்தவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குரைத்தலைகள் சிரித்த எயிற் கடித்துவிழி விழித்தலற மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பணைக்கை முகப் படக்கடர மதத்தவள கஜக்கடவுள் பதத்திடும்நீ களத்து முனை தெறிக்க வரம் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. தனித்துவழி நடக்கும் என திடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் மறு அடுத்திரவு பகற்றுணைய தாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சுடர்ப்பரிதி ஒளிப்ப நில ஒழுக்கும் மதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப் பிரபை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திசைக்கிரியை முதற்கு லிசன் அறுத்த சிறை முளைத்த தென முகட்டின் இடை பறக்க அற விசைத்ததிர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பழுத்தமுது தமிழ்ப் பலகை இறுக்குமொரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரைகுகையை இடித்துவழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சலத்துவரும் அரக்கர் உடற் கொழுத்துவளர் பெருத்த குடர் சிவத்த தொடை எனச் சிகையில் விருப்பமொடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சுரர்க்கும் முனி வரர்க்கும் மக பதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திரைக்கடலை உடைத்துநிறை புனற்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்துவிளை யாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
பசித் தலகை முசித் தழுது முரைப் படுதர் ஒழித் தவுணர் உரத்துதிர நிணத்தசைகள் புசிக்க அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திரைக் கடலை உடைத்துநிரை புனற்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்துவிளை யாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பசித் தலகை முசித் தழுது முரைப் படுதர் ஒழித் தவுணர் உரத்துதிர நிணத்தசைகள் புசிக்க அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சலத்து வரும் அரக்கர் உடற் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை எனச் சிகையில் விருப்ப மொடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சுரர்க்கும் முனி வரர்க்கும் மக பதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திசைக் கிரியை முதற்கு லீசன் அறுத்த சிறை முளைத்த தென முகட்டின் இடை பரக்க அற விசைத் ததிர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பழுத்தமுது தமிழ்ப் பலகை இறுக்குமொரு கவிப் புலவன் இசைக்குறுகி வரைக் குகையை இடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. தனித்து வழி நடக்கும் எனதிடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் மறு அடுத்திரவு பகற்றுணைய தாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சுடர்ப் பரிதி ஒளிப்ப நில ஒழுக்கும் மதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப் பிரபை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சினத் தவுணர் எதிர்த்த ரண களத்தில் வெகு குரைத் தலைகள் சிரித்த எயிற் கடித்து விழி விழித்தலற மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பணைக்கை முக படக்கடர மதத்தவள கஜக்கடவுள் பதத்தெடும்நீ களத்து முனை தெறிக்க வரம் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
தலத்தில் உள கணத்தொகுதி களிப்பின் உண வளைப்ப தென மலர்க்கமலக் கரத்தின் முனை விரிகவளை வாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. துதிக்குமடி யவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கோர் துணை ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. தருக்கி நமன் முறுக்கவரின் எருக்கு மதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகர் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்த வரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. ஸோ இது வரைக்கும் படிச்சுட்டு முடிவுலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் நீங்கள் 12 தடவை ஓதுன மாதிரியே முடிவுலையும் நீங்கள் 12 தடவை அந்த திருத்தணியில் உதித்தருளும் வந்து ஓதணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. ஸோ இதோட வேல்மாறல் படித்தாச்சு. அடுத்தது முருகப்பெருமான் கையில் இருக்கக்கூடிய வேலை வந்து சிறப்பித்து பாடி கடைசியில் வந்து நம்ம முருகப்பெருமானுக்கு நன்றி சொல்லி வேல்மாறலை முடிக்கணும். இப்போ வேலோட சிறப்பு வந்து பாடலாம். தேரணி இட்டு புறம் எரித்தான் மகன் செங்கையில்வேற் கூரணி இட்டனு வாகி கிரௌஞ்சங் குலைந்தரக்கர் நேரணி இட்டு வளைந்த கடகம் நெளிந்து சூர் பேரணி கெட்டது தேவேந்திர லோகம் பிழைத்ததுவே. வீரவேல் தாரைவேல் விண்ணோர் சிறை மீட்ட தீரவேல் செவ்வேல் திருக்கைவேல் வாரி குளித்தவேல் கொற்றவேல் சூர்மார்பும் குன்றும் தொலைத்தவேல் உண்டே துணை. வேலின் சிறப்பை பாடி முடிச்சுட்டு கடைசியில் வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை சொல்லிட்டு கடைசியில் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அவ்வளோதான். இப்படி சொல்லி நீங்கள் வேல்மாறலை வந்து முடிச்சிடணும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்காக நான் லைவாகவே உட்காந்து ஃபுல்லாக வந்து ஃபுல் ஃப்ளெஜ்ஜோடு நான் படித்து காட்டினேன். ஸோ நீங்கள் நீங்களும் வேல்மாறல் படிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா வேறு எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷனும் உங்களுக்கு வரக்கூடாது. நீங்கள் இடையில வந்து பாதி படிச்சுட்டு வேறு வேலை இருக்குன்னா அதை முடிச்சுட்டு வந்து மறுபடியும் ரிமைனிங் படிக்கல அப்படின்னா அப்படி படிக்கக்கூடாது, அது ரொம்ப தப்பு. நீங்கள் வேல்மாறல் வந்து படிக்கணும்னு உட்காந்துட்டீங்க அப்படின்னா அது ஃபுல்லாக நீங்கள் படிச்சுட்டு தான் நீங்கள் எந்திரிக்கணும். ஓகேங்களா? அதை நல்லா ஞாபகம் வச்சுட்டு எப்போ உங்களுக்கு ஃபுல்லாக படிக்க முடியுமோ அந்த டைமை சூஸ் பண்ணி அப்போ நீங்கள் படிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் உங்கள் வேண்டுதலை வந்து வேல்மாறல் படித்து நீங்கள் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து படிக்க முடியுமா, ஒரே இதாக உட்காந்தனால படிக்க முடியுமா அப்படி சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. எல்லாராலையும் படிக்க முடியும். இப்போ நான் வந்து ஒன் ஷாட்டாக படித்து காட்டினேன் இல்லைங்களா, அப்போ எல்லாராலையுமே முடியும். ஸோ நீங்கள் வந்து படிக்க முடியுமா முடியாதா, ஏதாவது தப்பாக படிச்சிருவோமா அப்படின்லாம் இல்லை. நீங்கள் படிக்க படிக்க உங்களுக்கு அந்த தமிழ் உச்சரிப்பு வந்துடும். தப்பாக நீங்கள் படிக்க மாட்டீங்க. ஃபஸ்ட் டைம் படிக்கும்போது தப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் கடவுளுக்கு மனசில் நினச்சிட்டு நான் முடிஞ்ச வரைக்கும் நான் கரெக்டாக தான் படிக்கணும், அதுக்கு நீங்களே வந்து எனக்கு துணையாக குருவாக இருந்து நான் படிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி முருகப்பெருமான் மனசார நினச்சிட்டு நீங்கள் வேல்மாறல் படிங்க. இதை மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் ரொம்ப முக்கியம். நீங்கள் வேல்மாறல் படிக்க உட்காந்துட்டிங்கன்னா ஒன்ஸ் படித்து முடித்ததுக்கப்புறம் தான் நீங்கள் வேறு வேலை பண்ணணும். பாதி படிச்சுட்டு பாதி ரிமைனிங் அப்புறம் படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி படிக்கக்கூடாது. படிக்க உட்காந்துட்டிங்கன்னா ஒரே அடியாக படிச்சுட்டு தான் நீங்கள் எந்திரிக்கணும். இது வந்து வேல்மாறலுக்கு கூடிய ஒரு மெயின் ரூல்ஸ். இது வந்து மாற்றவே முடியாது, சரிங்களா? மாற்றினீங்கன்னா உங்களுக்கு பலன் கிடைக்காது.
ஸோ இதை வந்து யாராவது வேண்டுதல் வச்சுட்டு படிக்கிறீங்க அப்படின்னா 48 நாள் வந்து நீங்கள் அந்த கவுண்ட் வச்சுக்கோங்க. 48 நாள் வந்து நீங்கள் கண்டினியூவாக படிக்கணும். இடையில கேப் வந்து லேடிஸ்க்கு ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னா அந்த டேஸை வந்து மைனஸ் பண்ணிவிட்டு ரிமைனிங் அந்த டேஸை வந்து அடுத்த டேஸ் கூட ப்ளஸ் பண்ணி 48 நாள் வந்து படித்து முடிச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வந்து இதை விட ஒரு பெஸ்ட்டாக இருக்க ஒரு டாப்பிக்கோடு நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye bye. Thank you all my subscribers and viewers.